அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மணிமாறன், திருவண்ணாமலை மாவட்டம். கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் சாலை வர்க்க தொழுநோய் பாதிக்கப்படும், மனநல பாதிக்கப்படும், ஆதரவற்ற முதியோர்கள் தொடர்ந்து நம்ம நல்லடக்க சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஏதோ ஒரு சேவையா அப்படிலாம் நான் இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு ஆண்டும் நான் செய்யல. ஒரு ஆதரவற்று இறந்து போன உடலுக்கு இறைவனே திக்கு திடீலா நிராதபனே இருக்கிற ஆன்மாக்கு இறைவனே துணைன்ற மாதிரி அந்த இறைவன் துணையோட நம்மள ஒரு வேலைக்காரனா இந்த ஆன்மாக்களுக்கு நல்லடக்கம் செய்ய இறைவன் இன்னைக்கு அமைச்சிருக்காரு. இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் இல்லாத அதர் மாநிலம், அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரி வரைக்கும் நம்ம தொடர்ந்து நம்ம நல்லடக்க சேவை பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்கும் உரிமை பார்த்தீங்கன்னா இறைவன் ஒருவன் தான். நான் என்னை பொறுத்தளவு நான் இறைவன் கிட்ட ஒரு வேலைக்காரன் பிச்சைக்காரனாக தான் பணி செய்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூன்று பேர் உடல் இறந்து சில மாதங்கள்ல ஆச்சு. அவங்க உறவினர் யாரும் உரிமை கோராத நிலையில வந்து காவல்துறை அனுமதி பெற்று காவல்துறையோட பார்வையிலும் காவல்துறையுடைய செயலோட அவங்களும் நல்லடக்கம் செஞ்சாங்க. உண்மையா சொன்னா தமிழக அரசின் காவல்துறை வந்து காவல் தெய்வமா அவங்க எல்லாமே ஒரு உறவா இறந்து போனவங்க எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எங்கேயோ இறந்து போறாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒரு உறவா இருந்து தொண்டு செஞ்சு கடைசி நிலை நல்லடக்கம் செய்த காவல்துறைக்கு அவங்க திருப்பாதத்தை வணங்கி நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உறவினர் யாராவது இறந்துட்டாவே கிட்ட போய் மாலை போட்டு தூரம் ஓடி வந்துருவாங்க, கிட்ட நிக்க மாட்டாங்க. மூணு மாதம் நாலு மாதம் இறந்து போன அழுகிய உடலை இருந்தாலும் நம்ம உறவு நம்ம சகோதர சகோதரின்னு சொல்லி அவங்க இவ்வளோ நேரம் காலையில பத்து மணிக்கு நாங்கள் ஆரம்பிச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி அஞ்சரை ஆக போகுது. இவ்வளோ நேரம் யாரும் சாப்பிடாத அப்படியே கூட அந்த பிரசாத்து கூட ஒன்று வந்து நல்லடக்கம் பண்ணிட்டு தான் இப்போதான் நாங்கள் போய் டீயே சாப்பிட போகிறோம். அதனால அந்த உறவு அனைவரும் நல்லா இருக்கணும், காவல்துறை இவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், என் கூட பணி செய்கிற ராமன் அண்ணனும் நல்லா இருக்கணும். அதே போல் மக்களுக்கு தயவு செய்து ஒன்று சொல்கிறேன், தயவு செய்து பெத்த தாய் தந்தைய சாலை ஓரம் விடாதீங்க. இது பாவலாம் வராது, தோஷம் தான் வரும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு உறவு இருக்கு. ஏதோ ஒரு உறவு காரணத்தால் நம்ம பிறந்து வந்து இந்த உலகத்துக்கு வரோம். தாய் கருவறையில் தான் வரோம், யாரும் சுயம்பா வரல. அப்படி எல்லாருமே இந்த உலகத்துல யாரும் அனாதை இல்லை, உறவு இருந்தா வரோம். தயவு செய்து தாய் தந்தை பெற்றோர்களை இந்த மாதிரி ஆதரவற்ற நிலையை தள்ளக்கூடாது. நம்ம செய்ய வேண்டிய மகனா இருந்து நம்ம ஒரு கடமை செய்யணுன்றது என்னுடைய பணிவான கோரிக்கை வச்சுக்கிறேன். இப்ப கூட இருந்து காவல்துறையும் ராமனும் எனக்காக காலையிலிருந்து இப்ப வரைக்கும் எனக்கு அந்த ஆன்மாக்கு சாந்தம் செய்ய சர்வீஸ் பண்ணாங்க. அவங்க எல்லாரையும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மொத்தம் எவ்வளோ?
அறிவோம் அறிவோம் அறிவோம்.
மொத்தம் எவ்வளோ? மொத்த பிரசாதம்.
இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பிரசாதத்தை நம்ம வந்து நல்லடக்கம் பண்ணிட்டு இருக்கோம். அறிவோம் அறிவோம் அறிவோம்.